தென்னங்கண்ணை நீங்க வறட்சி பூமியில மேலோட்டமா நடக்கூடாது. மினிமம் ஒரு அடி ஒன்றடி ஆழத்துலதான். ரெண்டாவது, கரிசல் மண்ணுல மழை காலங்கள்ல வேரோட்டம் தடம். ஏன்னா ஈரத்தை வாங்கி வச்சா உஷ்ணம் இருக்காது.
ஈரத்தன்மை
அப்ப கரிசல் மண்ணுல மழை காலங்கள்ல தென்னங்கண்ணு நடுறதை விட ஓடையில நடுறது நல்லது. அப்படி மழை காலத்துல நட்டா ஆத்து மணல் அல்லது செம்மண் போட்டு நடு. அப்ப இதுல நீங்க மணல் போட்டு நட்டிருக்கணும், அதுவும் தவறு பண்ணி. அப்ப வேரோட்டம் உசுலம் இல்லாட்டி வேறு இறங்கும். அப்ப கண்ணு மஞ்சள் அடி. என்னென்ன பிரச்சனை பாருங்க விவா. நீங்க இன்னும் பசுமை பூமிய சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்காதுங்க. ஏன்னா பேராவூர்ல இருந்து இப்ப கோயில்பட்டி சாத்தூர் பக்கத்துல நிக்கிறேன், விருதுநகர் மாவட்டம். காசு வாங்கிட்டா இப்ப விளக்கம் கொடுக்குறேன், இலவச விளக்கம். நான் கேட்கறது, நீங்க விவசாயத்தை லைக் பண்றீங்களா? விவசாய லைக் பண்றீங்களா? ஆலயத்தில் இறைவனை தேடாதுங்க, அந்த பசுமை பூமியை தேடன்னு சொன்னா நான் கேட்கறது எனக்கு காசு வேணும். என் வீடியோக்களையாவது தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணு.